அக்கா போலாமா?
ஆ நீ ரெடி ஆயிட்டியா?
ஆ ரெடி ஆயிட்டேன்க்கா. நீங்க வரீங்கல்ல?
ஆமாமா, அதுக்கு தானே ரெடி ஆயிட்டு இருக்கேன்.
பயமா இருக்குக்கா.
ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு பயமா இருக்குன்னா அதை செய்யவே கூடாது. செஞ்சே தீர்வேன்னு முடிவு பண்ணிட்டனா பயப்படக்கூடாது. என்ன யோசிக்கிறியா? வேணும்னா இன்னொரு வாரம் கூட டைம் எடுத்துக்கோ, யோசிச்சுக்கோ. பொறுமையா அடுத்த வீக்கெண்ட் கூட டியூஷன் ஆரம்பிச்சுக்கலாம்.
இல்ல இல்ல, டியூஷன் எடுக்கணும்னு முடிவு பண்ணியாச்சு. துணிஞ்சு காரியத்துல இறங்க வேண்டியதான். இனி யோசிச்சுட்டு இருந்தா வேலைக்கு ஆகாது. போலாமாக்கா?
போலவா. நல்ல வேளை ராஜி, மயிலக்கா இல்ல, அத்தை கிட்ட சொல்லி அப்படியே எஸ்கேப் ஆயிடலாமா?
எப்பவும் ஒரே மாதிரி ஹேர் ஸ்டைலா? ஒரு அஞ்சு நிமிஷம் என்ன ஜடப்பிடி போட்டா ரொம்ப அழகா இருப்பேடி.
அம்மா வேண்டாமா, எனக்கு இதுவே போதும்மா. அண்ணி நீங்களே
இருக்கு ஒரு ஜடை போட்டு பொண்ணா லட்சணமா போக வேண்டாம்.
நல்லா தானே அத்தை இருக்கு.
ஆமாட்ட, இந்த ட்ரெஸ்க்கு இந்த ஹேர் ஸ்டைல் நல்லா தான் இருக்கு.
அண்ணி சூப்பரா இருக்குன்னு நல்லா சொல்லுங்க அண்ணி.
ம், என்ன நல்லா இருக்கோ. ஆமா, நீங்க ரெண்டு பேரும் எங்க கிளம்பிட்டீங்க?
ஆ, அது அத்தை, எனக்கு இந்த வருஷத்தோட படிப்பு முடியுது இல்ல?
ஆமா முடியுது.
படிப்பு முடிஞ்சு ஏதாச்சும் வேலைக்கு போகணும்ல?
ஆமா போகணும்.
போற வேலை நல்ல வேலையாவும் இருக்கணும்ல?
ஆமா இருக்கணும்.
இப்படியே பேசிட்டு இருந்தா விடிஞ்சிரும். அத்தை நான் சொல்றேன், ராஜிக்கு என்ன மாதிரி கவர்மெண்ட் வேலைக்கு போகணுமா, என்ன பண்றதுன்னு என்கிட்ட கேட்டா அதுக்கு எக்ஸாம் எழுதணும், எக்ஸாம் எழுதணும்னா கோச்சிங் சென்டர் போகணும் அப்படின்னு சொன்னேன்.
ஆ
அதுக்கு எங்க கோச்சிங் போகணும்னு கேட்டா நான் போன இடத்துக்கே போன்னு சொன்னேன். ராஜிக்கும் அது ஓகேவா பட்டுச்சு. அதான்.
ஏமா கவர்மெண்ட் வேலைக்கு போகணும்னா பரீட்சை எழுதணுமா?
ஆமா அத்தை.
அதுக்கு கோச்சிங் கிளாஸ்லாம் இருக்கா?
ஆமா இருக்கு.
ம்
ஏண்டி கோச்சிங் கிளாஸ் போய் விசாரிக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லக்கூடாதா?
இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசிட்டு அப்படியே முடிவு பண்ணோம்.
ஆமா உங்க மாமா கிட்ட சொல்ல வேண்டாமா?
இன்னைக்கே நான் மாமா கிட்ட சொல்லிடுறேன், போய் விசாரிச்சுட்டு வந்து சொல்லிடுறேன்.
சரி சரி. ஆமா கோச்சிங் கிளாஸ் போறதுக்கு பணம் செலவாகும்ல?
இல்ல அத்தை, இது ஃப்ரீ கோச்சிங்.
எந்த கோச்சிங் கிளாஸ் போறீங்க?
அது அது நம்ம பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல இருக்கிற ஒரு கோச்சிங் கிளாஸ், நல்ல பெரிய கிளாஸ், அங்கதான்.
போயிட்டு வரட்டுமா அத்தை? அத்தை
ஆ இல்ல மாமா கிட்ட சொல்லிடுவல்ல?
கண்டிப்பா சொல்லிடுவேன் அத்தை.
உங்க அப்பா உன்னையும் கலெக்டர் ஆக சொல்லிருக்காருல?
அத்தை எதுக்கு இப்பவே இந்த தேவையில்லாத பிரஷர்லாம்? நீ ஃபைனல் இயர்ல படிச்சா போதும்.
ஆ ஆமாமா கரெக்ட், ஃபைனல் இயர்ல சேர்ந்தா போதுமா?
சரி அப்ப ரெண்டு பேரும் பாத்து போயிட்டு வாங்க.
ஆ சரிங்க அத்தை.
சோலி முடிஞ்சு.
வெளியில கிளம்பிட்டீங்களா?
ஆமாக்கா.
எங்க?
கோச்சிங் கோச்சிங் கிளாஸ்க்கு விசாரிக்க.
யாருக்கு?
எனக்கு கவர்மெண்ட் வேலைக்கு எக்ஸாம் எழுத போறதுக்கு.
என்ன கோச்சிங் கிளாஸ்? என்ன வேலைக்கு?
மீனாக்கா பாக்குற மாதிரி ஏதாவது ஒரு வேலைக்கு.
ஆமா, எந்த கோச்சிங் சென்டர்?
அக்கா, நீங்க கேட்ட எல்லா கேள்வியும் அத்தையே கேட்டுட்டாங்க. நாங்களும் பதில் சொல்லி முடிச்சிட்டோம். அதனால இனிமே உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் டைரக்டா அத்தை கிட்டே கேளுங்க. டைம் ஆச்சு, நாங்க கிளம்புறோம். இனிமே வரைக்கும் படிச்சிருக்கீங்க, கூட வந்து விசாரிச்சு அப்படியே ராஜி கூட கோச்சிங் கிளாஸ் சேரலாம், படிக்கலாம், எக்ஸாம் எழுதலாம், கவர்மெண்ட் வேலையெல்லாம் கிடைக்கும்.
அது நான் அது இல்ல மீனா, எனக்கு வீட்ல நிறைய வேலை இருக்கு, நீங்க போயிட்டு வாங்க.
ஆ வாங்க மயிலக்கா. அட சும்மா கூட வாங்க, உங்களுக்கும் வேலை கிடைச்சிருச்சுன்னு வைங்க. ஒரே வீட்ல மூணு மருமகளும் கவர்மெண்ட் வேலை பாக்குறாங்கன்னு பெருமையா சொல்லிக்கலாம்ல.
எல்லாரும் வெளியே போயிட்டா வீடை யார் பாத்துக்கிறது? நல்லா இருக்கு நீங்க சொல்றது. ஒரு நிமிஷம், தண்ணி சிந்துதுன்னு நினைக்கிறேன், நான் போய் மோட்டர் ஆஃப் பண்ணிட்டு வந்துடுறேன்.
நல்ல ஆளை கூப்பிட்டீங்க. வேலைக்கு போனா புருஷனுக்கு சாப்பாடு கொண்டு போய் கொடுக்க முடியாதுன்னு தான் அவ யோசிப்பா.
அதுவும் சரிதான்.
சரி சரி விடுங்க, நீங்க போயிட்டு வாங்க.
சரிங்க பாய்.
சரிங்க போயிட்டு வரோம்.
போயிட்டு வாங்க.
நம்ப வைக்கிறது தானே நம்ம பிளானே. அவங்க நம்பலனா தான் நீ வருத்தப்படணும்.
அதுக்கு இல்ல, எல்லார்கிட்டயும் போய் சொல்றது ரொம்ப கஷ்டமா இருக்குக்கா. இப்ப கிளம்பும் போதே கிலோ கணக்குல போய் சொல்லிட்டேன். இனி மறுபடியும் சாயங்காலம் திரும்பி வந்து கோச்சிங் கிளாஸ பத்தி விசாரிச்சுட்டேன், அப்புறம் ஜாயின் பண்ண போறேன் அப்படின்னு ஒரு போய் சொல்லணும். அதுக்கப்புறம் டியூஷன் எடுக்க போகும்போதும் ஒவ்வொரு நாளும் போய் சொல்லணும். ரொம்ப கஷ்டமா இருக்குக்கா. அதாவது என் வாழ்க்கையில சொன்ன மொத்த பொய்யை விட இந்த ஒரு விஷயத்துக்கு தான் நான் அதிகமா போய் சொல்லிருப்பேன்னு நினைக்கிறேன்.
ஐயோ, இந்த புலம்பெல்லாம் நான் இன்னும் எத்தனை நாளைக்கு கேட்கணும்னு தெரியலையே ராஜி.
எல்லா உண்மையும் தெரிஞ்சவங்க நீங்க மட்டும் தானே, உங்ககிட்ட தானே புலம்ப முடியும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
புலம்பு புலம்பு.
மத்தவங்க கிட்ட சொல்லலனா கூட பரவாயில்ல, கதிர் கிட்ட நான் சொல்லிருக்கணுமோ?
ஏன்?
அவன்கிட்ட நீ எதையுமே மறைச்சது இல்லையா என்ன?
அப்படி இல்ல.
அப்புறம் இப்ப என்ன உன் பிரச்சனை? நல்லா கேட்டப்போ. ஏற்கனவே வீட்டுல நடக்கிற எல்லா பிரச்சனைக்கும் நான் தான் காரணம்னு மாமா சொல்லியே சொல்லிட்டாரு. இந்த டியூஷன் விஷயம் மட்டும் வெளியே தெரிஞ்சுச்சுன்னு வச்சுக்கோயேன்.
தெரிஞ்சிருமாக்கா?
ஐயோ தெரியக்கூடாது. ஒரு வேலை தெரியுதுன்னு வையேன், முதல்ல நான் தான் மாட்டேன். அப்புறம் எல்லாருமே என்னைய சேர்ந்து போட்டு கும்மு கும்மு கும்முன்னு கும்மி எடுத்துவாங்க.
இல்லக்கா, எனக்கு நம்பிக்கை இருக்கு. டியூஷன் விஷயத்தை வீட்டுக்கு தெரியாம ரகசியமா என்னால வச்சுக்க முடியும். ஒரு வேலை இது மீறி தெரிஞ்சாலும் சத்தியமா உங்களை நான் காட்டி கொடுக்க மாட்டேன்க்கா.
இதுக்கு இப்ப நீ சத்தியெல்லாம் பண்ணிட்டு இருக்க?
உதவி செய்யணும்னு நினைச்ச உங்களை மாட்டி விடாம இருக்கிறது என் கடமை இல்லக்கா.
இதெல்லாம் மட்டும் நல்லா பேசு. மத்த எல்லாரும் கூட நாம ஏதாவது சொன்னா நம்பிடுவாங்க. ஆனா இந்த மயில் அவங்க தான் நோண்டி நோண்டி எல்லாத்தையும் விசாரிப்பாங்க. உங்ககிட்ட மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். அப்படின்னா நம்ம தப்பிச்சிடலாம். ம்,
ம், இப்ப நல்லா இப்படி பேசுங்க. ஆனா கிளம்பும் போது வீட்டுல என்ன பண்ணீங்க?
நான் என்ன பண்ணேன்?
ஆ சரி,
ஃப்ரெண்ட் இருக்கா, அவளும் ஊறப்பட்ட டிகிரி வாங்கி வச்சிருக்கா.
ம்,
ஆனா வேலைக்கு போக மாட்டா, வீட்லயே தான் இருப்பா. நம்ம மயிலக்காவும் அதே கேட்டகரி தான். நீ வேணா மறுபடியும் எப்பயாச்சும் ஒரு தடவை வேலைக்கு போலாம்க்கா, கோச்சிங் கிளாஸ் போலாம் வாங்கன்னு கூப்பிட்டு பாரு, அப்படியே எஸ்கேப் ஆயிருவாங்க.
அது எப்படி எல்லா ஆளுங்களையும் கரெக்டா புரிஞ்சு வச்சிருக்கீங்க?
அதுதான் இந்த மீனாவோட ஸ்பெஷல் டேலண்டே. நம்ம வீட்ல யார் யார் எப்படி எப்படி அவங்களை எப்படி சமாளிக்கணும் எல்லா நுணுக்கமும் எனக்கு தெரியும்.
அப்படியா?
ம், அவரு ஒருத்தர் அவர் ஒருத்தர் மட்டும் தான் இதுக்கு விதி விலக்கு.
அப்ப நம்ம மாமாவையும் சமாளிச்சிருவீங்களா?
மத்தபடி நான் எல்லாரையும் சமாளிச்சிருவேன்.
ஓ அப்படியா?
ஆமா, சிரிக்காத நிஜமா.
சரி சரி வாங்க. அக்கா அந்த வீடு தானே?
ஆ, அந்த வீடு தான். அதுக்கு முன்னாடி சாமி நல்லா.
ஹே வாங்க வாங்க. வா மீனா, வாமா.
ஹாய்க்கா.
நல்லா இருக்கியாமா?
ஆ நல்லா இருக்கேன்க்கா. நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மீனா, நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆ
உன் பேர் என்னமா சொன்ன, மறந்துட்டேன்.
ராஜிகா, ராஜேஸ்வரி.
அக்கா, பசங்க எங்கக்கா?
பசங்க ரூம்குள்ள விளையாடிட்டு இருக்காங்க. பையன் பேரு அர்ஜுன், ஆறாவது படிக்கிறான். பொண்ணு பேரு சுவாதி, அஞ்சாவது படிக்கிறா. ரொம்ப வாலு, நீதாமா பாத்துக்கணும்.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீங்க கவலைப்படாதீங்க.
ம்,
உடனே டியூஷன் ஆரம்பிச்சிடலாம்.
அதுக்கு என்ன ராஜேஸ்வரி, ஆரம்பிச்சிரு.
இங்கேயே ஆரம்பிச்சிடலாம்.
வெளிய வசதியா இருக்காது, ரூம்குள்ள எடுத்துக்கலாம்.
ம் சரிக்கா.
அக்கா, முதல் நாளுங்கிறதுனால தான் நானும் கூட வந்தேன். என் டியூஷன் முடியிற வரைக்கும் நானும் இங்கே இருக்கலாம்ல.
அதுக்கு என்ன மீனா, இது உன் வீடு மாதிரி, நீ வா.
உனக்கு என்ன சப்ஜெக்ட் பிடிக்கும்?
மேக்ஸுக்கா.
இவன் பொய் சொல்றான், இவனுக்கு எந்த சப்ஜெக்ட்டுமே பிடிக்காது.
சரி சரி, உனக்கு என்ன சப்ஜெக்ட் பிடிக்கும்?
இவ எல்லாத்துலயுமே ஃபெயில் ஆயிடுவா.
இவன் பொய் சொல்றான், நான் நல்லா படிப்பேன்.
நீ தான் போய் சொல்ற.
ஏய் சண்டெல்லாம் போடக்கூடாது. சரி சரி, ரெண்டு பேரும் டைரியை கொடுங்க, என்ன ஹோம்வொர்க் கொடுத்துருக்காங்கன்னு பாக்குறேன்.
இந்தாக்கா.
டேய் அர்ஜுன், என்ன பண்ற? படிக்கிற டைம்ல போன்லாம் யூஸ் பண்ணக்கூடாது, கான்சென்ட்ரேஷன் போயிடும்.
ஏன்க்கா? ஒரே ஒரு கேம் மட்டும் விளாடுறேன்க்கா.
படிச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் விளையாடணும். போனை கொடு.
அக்கா நான் தண்ணி குடிச்சிட்டு வந்துடுறேன்.
ஆ தண்ணி குடி.
இல்லக்கா நான் உள்ள போய் தண்ணி குடிச்சிட்டு வரேன்.
இவ போனா வரமாட்டாக்கா.
நீ பேசாம இருடா.
நீ ஏன் எனக்கு மேக்ஸ் வராதுன்னு சொன்ன?
நீ ஏன்டா என்ன ஃபெயில் ஆயிடுவேன்னு சொன்ன?
ஏய் எதுக்கு மேக்ஸ் வராதுன்னு சொன்ன?
அடிச்சுக்கிறாங்கக்கா, சமாளிக்கவே முடியல.
இந்தா வரேன்.
ஏய் ஏய் ரெண்டு பேரும் நிறுத்துங்க.
பசங்களா, டேய் ஏ பசங்களா, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஏய் அமைதியா இருங்கடா.
அக்கா அவங்க அம்மாக்கு கேட்ட போது.
அவங்க வெளியே காய்கறி வாங்கிட்டு இருக்காங்க.
டேய் அமைதியா இருங்கடா.
எதுக்கு அடிக்கிற நீ? எதுக்கு அடிக்கிற?
என்ன அடிக்கிறியா?
எதுக்கு அடிக்கிற?
ரெண்டு பேரும் கொஞ்சம் அமைதியா இருங்க.
என்ன அடிக்கிற? ஏன் எனக்கு மேக்ஸ் வராது?
விடுறா.
அமைதியா இருங்கன்னு சொல்றேன்ல. ஆ, படிக்கிற நேரத்துல ஒழுங்கா படிக்கணும். இந்த மாதிரி சும்மா சண்டை எல்லாம் போட்டுட்டு இருக்க கூடாது, புரியுதா? பிச்சு போடுவேன். ஆ, நான் ஒண்ணும் இந்த அக்கா மாதிரிலாம் கிடையாது. நான் பயங்கர டெரர். காது புடிச்சு திருக்கி போடுவேன். ஒழுங்கா இந்த அக்கா சொல்றதை கேட்டு படிக்கல அப்புறம் நான் தான் டியூஷன் எடுக்கிறதுக்கு வருவேன். ஜாக்கிரதை. நான் வந்து டியூஷன் எடுக்கணுமா இல்ல இந்த அக்கா எடுக்கணுமா?
காவை எடுக்கட்டும்.
அந்த அக்காவே எடுக்கட்டும்.
அப்ப ஒழுங்கா படிங்க. இந்த பயம் இருக்கட்டும். நீ கிளாஸ் ராஜி.
சரி நீ போய் எழுது.
அப்புறம் கோமதி, குழம்பு அம்புட்டு ருசியா இருக்கும் கோமதி.
இன்னும் கொஞ்சம்.
நீ தான் சமைச்சா?
ஆமாங்க, வேற யார் பண்ணுவாங்க? சமைக்கிறதுக்கு நான் ஆளா வச்சிருக்கோம்.
ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும் கோமதி. உன் கை பக்குவமே தனிதான்.
ராஜி இப்ப
இல்லக்கா. மாமா
என்னப்பா?
இல்ல, இன்னும் கொஞ்சம் குழம்பு ஊத்தட்டுமா மாமா?
ம், ஊத்துப்பா.
சுத்தம், எதுக்கு சரிப்பட்டு வர மாட்டேன்.
அது இல்ல மாமா, உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
உங்ககிட்ட நானுமே ஒரு விஷயம் சொல்லணும். சரி, நீயே முதல்ல சொல்லு.
இல்ல மாமா, நீங்களே சொல்லுங்க.
அட, நீயே சொல்லுப்பா.
மாமா, இந்த வருஷத்தோட எனக்கு படிப்பு முடியுது இல்ல?
அதான் தெரியுமே.
இல்ல, படிப்பு முடிஞ்சதும் என்ன பண்ணணும்னு யோசிச்சுட்டு இருந்தேன்.
ம்.
அப்பதான் அக்கா மாதிரியே நானும் கவர்மெண்ட் வேலைக்கு போனா நல்லா இருக்கும்னு தோணும்.
நல்ல விஷயம் தானே.
கவர்மெண்ட் வேலைக்கு போகணும்னா பரீட்சை எழுதணும் மாமா. அதுக்கு கோச்சிங் போகணும்.
சரி.
ஒரு கோச்சிங் சென்டருக்கு போய் நாங்க விசாரிச்சுட்டு வந்தோம். அவங்க நாளையில இருந்து புது பேட்சுக்கு கோச்சிங் ஆரம்பிக்க.
மாசம் எப்படி பீஸா?
ஃபீஸ் எல்லாம் இல்ல மாமா, ஃப்ரீ கோச்சிங் தான்.
ஓ, ஃப்ரீயாவே சொல்லி தராங்களா? பரவாயில்லையேப்பா.
ம் மாமா, சேரட்டுமா?
மாமா, நானும் அங்கதான் என் கோச்சிங் கிளாஸ் பண்ணேன். நல்லா சொல்லி கொடுப்பாங்க.
ஏப்பா, இந்த மாதிரி கோச்சிங்லாம் போகாம வேலைக்கு போக முடியாது.
அப்பா, அது ரொம்ப கஷ்டம்பா. என் சைடு அக்காங்கெல்லாம் ரெண்டு வருஷம் ட்ரை பண்ணாங்க, ஆனா வேலையே கிடைக்கல. அப்புறம் கோச்சிங் கிளாஸ் போ ஒரே வருஷத்துல வேலை கிடைச்சிருச்சு.
ஓ, சரி சரிப்பா ராஜி, நீ சேர்ந்துரு. ஏப்பா, தினமும் பண்ணுமா?
இல்ல மாமா, சனி ஞாயிறு மட்டும் தான்.
சரி சரி, பாருப்பா. என்ன சரவணா?
அப்பா,
வேலை செய்யற இடத்துல லீவு கேட்டியா?
ஆ, சொல்லிட்டேன்ப்பா, லீவ் கொடுத்துட்டாங்க.
ஏப்பா மயிலு, நீ உங்க வீட்டுல சொல்லிட்டியா?
ஆ, சொல்லிட்டேன் மாமா. அம்மா, அப்பா, சுடர் எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.
ஏங்க மதி, நம்ம வீட்டுல இந்த சாப்பாடு டெலிவரி பண்ண போவாரு ஒருத்தர். அவரு திடீர்னு லீவ் போட சொன்னா போடுவாரா?
என்னங்க, எதுக்கு கேக்குறீங்க?
முதல்ல லீவ் போட முடியுமான்னு கேளு.
அதெல்லாம் தேவைன்னு சொன்னா லீவ் கொடுப்பாங்க.
எங்க லீவ் கொடுப்பாங்களா?
இப்ப மீனா, நீ ஒரு மூணு நாளைக்கு லீவ் சொல்லி.
மாமா,
எதுக்குப்பா எல்லாரையும் லீவ் போட?
செந்தில், மீனா, அப்புறம் ராஜீவனும் போயிட்டு வரட்டுமே. மூணு ஜோடி மொத்தமா போயிட்டு வந்துட்டு போறாங்க.
இந்தியாவின் முதல் பெண் குடியரசுத் தலைவர் யார்? Indira Gandhi, Pratibha Patil, Sushma Swaraj, Mary Kom. The correct answer is Pratibha Patil.